100 சேலை நீங்கள் ஒரு நாள் விற்றுனா 10,000, ஒரு 200 சேலை விற்று 20,000 கிடைக்கும். அப்படி ஒரு மாதத்தில் 200 பீஸ் நீங்கள் விற்றுனா இந்த 12 பீஸ் ஆன்லைனில் எடுத்துக்கலாம். வீடியோ கால் மூலியமாக, ஃபோட்டோ மூலியமாக எடுத்துக்கலாம்.
ஓகே
45 145 வந்துருச்சு பாம்பே Colour.
okay. Hello hi மக்களே, வணக்கம். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ரொம்பவே சூப்பரா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ மங்களகரமான மஞ்சள் சேலையோட இன்னைக்கு வீடியோவை ஆரம்பிச்சாச்சு. இன்னைக்கு உங்களுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வீடியோல வரப்போகுதுங்க. நம்ம உங்களுக்காக செம்ம சூப்பரான வாவான கலெக்ஷன்ஸ் எல்லாமே கட்டுக்கட்டா பண்டில் பண்டிலா அப்படியே கடல் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இருந்துட்டு நம்ம காமிக்க போறோம்.
ஆ
சூப்பரான கலெக்ஷன்ஸ், வேற லெவல் கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கு. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சீப் பட்ஜெட் சாரீஸ் இருக்கா? சீப் பட்ஜெட் சாரீஸ் வந்து எடுத்துக்கிடலாம். இல்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹெவியான செலிபிரிட்டி கலெக்ஷன் வேணுமா? செலிபிரிட்டி கலெக்ஷன் எடுத்துக்கலாம். சரி ஓகே, நீங்க எல்லாமே இருக்குன்றதை சொல்லிட்டீங்க. எங்க இருந்து வீடியோ வரப்போகுது அப்படின்றது தெரிஞ்சுக்கணும்னா நீங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா எண்ட் வரைக்கும் பாருங்க. ஸோ எல்லாத்தையும் நம்மளுக்காண்டி தான் எடுத்து வச்சுட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். என்னன்னா வீடியோக்கா?
வாங்க. ஹாய் மேடம், இந்த வீடியோக்காக தான் ஃபுல்லாக வெரைட்டி வெரைட்டி எடுத்து வச்சுருக்கேன்.
ஹாய், எப்படி இருக்கீங்க?
வாங்க பாருங்கள், வீடியோ எடுப்போம்.
ஓகே சூப்பர். என்ன பட்ஜெட் சாரீஸ் எடுத்து வச்சிருக்கீங்க? லோ பட்ஜெட்டா, ஹெவியா, தீபாவளி கலெக்ஷனா?
லோ பட்ஜெட்லேயே கொடுத்துட்ருக்கோம். பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக நிறைய quality ரேட் வைஸ் கொடுக்க. 145 தான் பூனம் வித் ப்ளவுஸ் ஜாக்கெட்டோட.
ஓகே, 145க்கே கொடுத்துட்டு இருக்கீங்க. ஆனா இன்னைக்கு இந்த கடையில ஒரு நடந்த அரிசி என்னன்னு கேட்டீங்கன்னா, எப்பவுமே அன்னை வந்துட்டு நம்ம வந்து பல மணி நேரம் உட்கார வச்சுட்டு தான் எடுப்பாங்க. இன்னைக்கு என்னன்னு தெரியல. சரி யதார்த்தமா மொதல் எடுத்து வச்சிட்டீங்க.
முதல்ல எடுத்து. ஆமாம், ஏன்னா அடுத்த மேடம்
யதார்த்தமா வீடியோ ஸ்டார்ட் பண்ணும் போதே எடுத்து வச்சிட்டாங்க. இன்னைக்கு கண்டிப்பா மதுரையில மழை வரும்னு நினைக்கிறேன். எஸ், மதுரையில இருக்கக்கூடிய ஐஜி என்டர்பிரைசஸ்ல இருந்தா இந்த வீடியோ உங்களுக்காக வரப்போகுது. AAIJI enterprises, Sri AAIJI enterprises இந்த கடைக்கு வரணும் அப்படின்னா மதுரை வந்துருங்க. மதுரை விளக்கு தூண்ல அப்படியே நேரா வந்தீங்கன்னா இளநீ கடை சந்து இருக்கும். அந்த சந்துக்குள்ள நீங்க ஸ்ட்ரைட்டா வந்தீங்கன்னா இடது பக்கம் மாடி கடை, ரெண்டாவது கடை தான் நம்மளுடைய ஸ்ரீ AAIJI enterprises. ஆப்போசிட்ல வந்து ஒரு டிஃபன் சென்டர், சாப்பாடு கடை இருக்கும், டீ கடை இருக்கும். அதுக்கு அப்படியே ஆப்போசிட்ல தாங்க ஸ்ரீ AAIJI enterprises இருக்கு. ஸோ இவங்க கிட்ட வந்து A to Z ladies collections எல்லாமே இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா டாப்ஸ், நைட்டிஸ் கூட வச்சிருக்கிறாங்க.
டாப்ஸ் நைட்டி
உங்களுக்கு இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்க ஒரே நேம்ல நிறைய கடைகள் இருக்கும். ஸோ கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க. லெஃப்ட் சைடு இடது பக்கம் இளநீ கடை சந்துக்குள்ள நுழைஞ்சதுமே லெஃப்ட் சைட்ல மாடியில ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கக்கூடிய கடை தான் இப்போ நீங்க வீடியோல பாத்துட்டு இருக்கக்கூடிய AAIJI enterprises. ஆனா நம்ம கிட்ட சிஓடி இருக்கா? ஹோல்சேலா ரீட்டைலானா?
நம்ம மொத்தம் பியூர் ஹோல்சேல், பியூர் ஹோல்சேல்.
ஓகேண்ணா. ஹோல்சேல்னா எவ்வளோ மினிமம் பட்ஜெட் பர்ச்சேஸ் பண்ணணும், என்னென்ன ஐட்டம்ஸ்லாம் எடுக்க வேண்டியிருக்கும்?
இப்போ நம்மக்கிட்ட ஹோல்சேலில் வந்து எடுக்கணுமா 2500 பர்ச்சேஸ் ரேட்டு, பர்ச்சேஸ் பர்ச்சேஸு.
ஓகே, 2500 தான். மொதல் 3000 ரூபா இருந்ததே 500 ரூபா கம்மி பண்ணிட்டீங்களா?
இப்போ 2500ல இப்போ வாங்கினாங்கன்னா ஹோல்சேலாக வாங்கிக்கலாம் நம்ம கடையில். இப்போ 2500.
ஓகே
ரெண்டாவது வந்து நம்ம 12 பீஸ் ஆன்லைனில் எடுத்துக்கலாம். வீடியோ கால் மூலியமாக, ஃபோட்டோ மூலியமாக எடுத்துக்கலாம்.
ஓகே ஓகே
அப்படி நீங்கள் பக்கமாக இருந்தால் நேராக வந்து கூட எடுத்தாங்கன்னா நிறைய கலெக்ஷன் வச்சுருக்கோம். டாப்ஸு, நைட்டிஸ், பவுடர்ஸு, சாரீஸில் ஏகப்பட்ட கலெக்ஷன் வச்சுருக்கோம்.
ஓகே. ம். ஓகேண்ணா.
சூப்பர் கலெக்ஷன் இல்லாமல் உங்களுக்கு பிஸ்னஸ், நியூ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னா அந்த வட்டம் தீபாவளிக்கு நம்ம கடைக்கு வாங்க.
ஓகே.
கண்டிப்பாக ரெகுலர் quality கொடுக்குற நல்லா பெஸ்ட் குவாலிட்டியாக கொடுப்போம். Materials, cloth, colour wise, set wise, ஃபுல்லாக ஆல் ஐட்டம்ஸ் ஃப்ரெஷ் ஐட்டம்ஸ் தான் நம்மக்கிட்ட கிடைக்கும்.
ம்.
சூப்பராக இருக்கும்.
ஓகேண்ணா.
மெட்டீரியல் பொறுத்தல எந்த பிரச்சனையும் வராது. எந்த கம்பெனி டேமேஜ் செகண்ட்ஸ் எதுவுமே வராது. நம்ம கடையோட இது வந்து ஒரு நேம் குட்வில் கொண்டு வரோம்.
ஓகே
அப்படியே ஒரு 5 இயர்ஸாக அப்படி கொண்டு வரோம்.
ஓகே. ம்.
ஸோ கஸ்டமர் எல்லாம் வாங்குறவங்க நல்லா ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்க.
நல்ல quality இருக்கனால வந்து எல்லாமே நமக்கு வந்து நல்லா ரெஸ்பான்ஸ் இருக்குது. ஸோ ரெகுலராக வீடியோ கொடுத்துட்டு வரோம்.
ஓகே.
இதை பாருங்கள், இப்போ ஒரு cash on delivery இல்லை, நம்ம ஆன்லைன் பேமெண்ட் பண்ண உடனே நம்பிக்கை வந்துடும்.
சிஓடி இருக்காண்ணா? Cash on delivery பண்ணுறீங்களா இல்லை காசு போட்டு விட்றணும் ஆன்லைனில்? ஓகே.
பியூர் நம்பிடலாம். ஆய்ஜ் என்டர்பிரைஸ் மதுரை பெரிய கடை, ஹோல்சேல் மொத்த வியாபாரம் தான்.
ம். ம்.
நம்பிக்கை நம்ம கிட்ட நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் வாங்குற பொருள் வந்து நம்பிக்கை வந்து வீட்டுக்கு வந்து சேரும்.
ஓகே.
quality நம்ம என்ன காட்டுறோம் பர்ஃபெக்டாக அதே தான் வரும்.
ம்.
ஒரு பாயிண்ட் மாற்றம் வராது உங்களுக்கு.
ஓ.
என்ன இது காட்டினா இதே தான் வரும், இதே மாதிரி வரும், இதே quality டிசைன் இருக்கும், சேம் மாடல் சேம் வெரைட்டிஸில் கிடைக்கும்.
ம். ஓகே. ம். ஓகே. செட்டாக எடுக்கணுமா இல்லை piece?
Set wise 4 piece இப்போ வந்தீங்கன்னா இதுதான் நம்மக்கிட்ட ரூல்ஸ்.
ஓகே. ஓகே.
நேராக வந்தீங்கன்னா ஒரு 4 பீஸ் ஆன்லைன் டேரெக்டாக வந்து எடுத்துக்கலாம்.
ஓகே.
4 பீஸ் ஹோல்சேல் ப்ரைஸில் ஒரு இது ப்ரைஸ் ஒரு சொல்கிறேன், 170ன்னா 170, எப்படி 145 145 என்ன ரேஞ்ச் இருக்குது அதுதான் நம்மகிட்ட பர்ஃபெக்டாக இருக்கும்.
ம். ஓகே. ஓகேண்ணா.
ஸோ வாங்க ஒரு ஐட்டம் காட்டலாம்.
ஓகே. இப்போ நம்ம வீடியோவில் ம்.
இப்போ நான் வந்து காட்டுற ஐட்டம் வந்து பவுடர் கிரேப்பு 145ல காட்டுறேன் வித் ப்ளவுஸு.
வித் ப்ளவுஸா?
இதில் ஒரு 20 டிசைன்ஸ் வரும்.
ஓகே. ம். சரி.
இப்போ 20 டிசைன் வருது பாருங்கள். இந்த டிசைன் எடுத்தாங்கன்னா 4 மாடல் அப்படியே வந்துடும். இந்த டிசைன் எடுத்தால் 4 மாடல் அப்படியே வந்துடும்.
ம். ஓகே. ம்.
ஸோ நிறைய நான் கலெக்ஷன் காட்டிட்டு வரேங்க. அடுத்த ஒரு கலெக்ஷன் காட்டுற பார்ப்போம்.
ஓகே. இது என்ன ஐட்டம்னா?
இது ஒன்ஸ் மோர் ஐட்டம் பூனம், நல்லா சாஃப்ட் பூனம், ஒரு 300 ரேஞ்சுக்கு விற்கலாம்.
ஓகே. ம். ஆ.
நம்மளோட விலை 170 தான்.
ஓகே.
விலை 170, 300 வாங்கி 250.
300 ரூபாய்க்கு வாங்கிடுவாங்களா? அந்த அளவுக்கு இருக்குங்களா?
quality நல்லா சாஃப்ட்னஸாக இருக்குல்ல, சூப்பராக.
ஓகே.
இதே பாக்ஸ் போட்டு நல்லா மேக்கப் பண்ணிங்கன்னா 240 நம்ம ரேட்டே வந்துடும்.
ஓ! சூப்பர். ஆ.
அதனால் நீங்கள் இது 300க்கு நீங்கள் விற்கலாம். நம்மக்கிட்ட இப்போ பிராண்டட் ஐட்டம் ஃபுல்லாக பிராண்ட் ஐட்டம் தான் கொடுக்குறோம்.
என்ன கம்பெனி சீக்ரெட்லாம் வெளியே சொல்லிட்டீங்க அவசரப்பட்டு. ஓகே. ம்.
பிராண்டட் ஐட்டம்னால வந்து இந்த மாதிரி ப்ரைஸ் வரும். இதில் பாருங்கள் 30 to 50 design வரும்.
ஓகே.
எல்லாமே செக்ஷன் வேறு வேறு பாருங்கள். இந்த டிசைன்ஸ் எல்லாம் கலர் கலராக இருக்கும் பாருங்கள்.
ம். ம்.
இல்லை இதெல்லாம் பாம்பேயில் வேர் பண்ணுற கலெக்ஷன், பாம்பே மாடல் சொல்லிட்டு இப்போ நல்லா வேர் பண்ணி வராங்க பூரா.
ஓகே. செமையா இருக்கு பாருங்க. ம். இதுவும் அதே price தானா?
அதே ப்ரைஸ் 170 தான்.
170 தான்.
பாம்பேயில் வேர் பண்ணுற கலெக்ஷன் பாருங்கள், சூப்பராக <coughs> சாரீஸில் நல்லா லேட்டஸ்ட் கலெக்ஷன் வந்துருச்சு, பாம்பே கலெக்ஷன்.
ம். ஓகே. ம்.
ஸோ அடுத்த கலெக்ஷன் காட்டுற பாருங்கள்.
ஓகே. 190 ருபீஸுங்க இது. 190 ரூபாய். எப்படி இருக்குன்னு பாருங்க. அருமையா இருக்கு. செம்ம கலரா இருக்கேனே டிசைன்லாம்.
இதோட கலெக்ஷன் அங்கூரி பேர், பிராண்ட் பேர் வந்து டிம்பிள் சில்க்கு 190 ரூபா.
ஓகே. ம். ஓகே.
இதில் வந்து 60 டிசைன் வரும், 60 டிசைன்ஸ் வரும். கலர் ரேஞ்ச் இந்த மாதிரி வரும்.
ஓகே. ம்.
இது பாருங்கள், ஆல் கலர் சார்ட் வரும். நம்ம நல்லா டேஸ்ட் வந்துட்டு பாருங்கள். செகண்ட் டேஸ்ட் பாருங்கள், இந்த மாதிரி சூப்பராக அங்கூர் எல்லாமே வித் ப்ளவுஸ் சாஃப்ட்டு, நல்லா வெயிட் quality, நல்லா துணி நல்லா ரப்பர் கிளாத் மாதிரி இருக்கும்.
எல்லாமே வித் ப்ளவுஸு. 6.5 கட்டு வந்துருமா? ஓகே. ம்.
இது 190 ரூபா அங்கீரோ பிராண்டு.
இது என்ன கலெக்ஷனா?
இது வந்து டிக்டாக்ஸ், இது weightless saree சூப்பராக இருக்கும்.
ஷிஃபானா? ஓ, டிக்டாக். ம்.
210 ரூபா. டிக்டாக் சொல்லிட்டு ஒரு நியூ கலெக்ஷன் வந்திருக்கு.
ஓகே. ம்.
ராஜஸ்தானில் வேர் பண்ணுறக்கூடிய சேரீ டிசைன்ஸ் மாடலும் இதில் வந்து கலந்து வருது.
ம். ஓகே. ம்.
நல்லா டேஸ்ட்டும் வருது. பட் சில நேரம் ஒரு 4-5 டிசைன் இந்த மாதிரி லேரியா மாடல் ரோட்டு இது வந்து நல்லா வேறு அங்கே பண்ணுறது கலெக்ஷன்.
ஓகே.
இங்கேயும் இப்போ நல்லா மூவ்மெண்ட் ட்ரெண்டியாக போய்ட்டு 210 தான். 210 210 ரூபா.
210 ரூபா.
நல்லா பஞ்சு போல் இருக்கும்.
துணி சூப்பரா இருக்குங்க. ம்.
நல்லா பஞ்சு போல் துணி வந்து ஹை கிளாத், கஸ்டமர் எடுத்து போட்டுன்னு நல்லா சாஃப்ட்னஸாக இருக்கும்.
ஓகே.
வெயிட்லெஸ் கிளாத், நல்லா சிப்பான் மாதிரி இருக்கும்.
ம்.
சூப்பராக நல்ல துணி இருக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு கலெக்ஷன் காட்டு பாருங்க.
ஓகே.
நல்ல அழகான ஒரு கலெக்ஷனா இருக்கு. இது என்னது, கிரேப்புங்களா இல்லை எப்படி?
கிரேப் ரசகுல்லா கிரேப் சொல்லிட்டு நல்ல மூமெண்ட் ஆகி
கிரேப் தான். ஓ, ரசகுல்லா கிரேப்பா? அதான் டிசைன் வந்து ரசகுல்லா மாதிரியே இருக்கா?
ரசகுல்லா கிரேப்பு நல்லா பாருங்கள், ரசகுல்லா மாதிரி இருக்குது பாருங்கள்.
ஓகே. ம்.
இது ஃபுல்லாக ரசகுல்லா தான், ஃபுல்லாக ரசகுல்லா
ஓகே. மொத மொத ரசகுல்லா பண்றவங்களுக்கு இப்படிதான் அவுட்புட் இருக்கும்.
நல்லா ரசகுல்லா ரேட்டு வந்து ரொம்ப சீப்பாக இருக்குது, 180 ரூபா.
அதனால தான் அந்த பேர் வச்சுட்டாங்க போல இருக்குது. ஓகே.
ரசகுல்லா கிரேப் வந்து 180 ரூபாயில் கொடுக்குறோம் பாருங்கள்.
With blouse collection.
With blouse collection இது பாருங்கள்.
ம்.
இப்போ இந்த ரெண்டு டிசைன் காமிச்சிட்டு இதில் 8 8 கலர் வரும். நீங்கள் 4 கலர் காமிக்க பார்த்தீங்கன்னா அடுத்து இந்த கலர் வரும் இன்னொன்று பாருங்கள்.
ஓகே.
அடுத்து இன்னொரு கலர் பாருங்கள், ரெண்டாவது கலர் இது பாருங்கள், மூணாவது மெஹந்தி கலரு, நாலாவது பிங்க் ரோஸ் கலர்.
இது எப்படி செட்டா எடுக்கணுமா இல்லை பிடிச்ச கலர் 4 நாள் எடுத்துக்கலாம்?
இது 4 நாளாக எடுக்கணும். ஒரு செட்டு 180 ரூபா தானே. இது கொண்டு போய் சேல்ஸ் பண்ணால் நீங்கள் 250 ரூபா 300 ரூபா டக்கு டக்குன்னு எடுத்துடலாம்.
ஆ. Okay.
1000 அந்த 4 சேலை கொடுத்துடலாம், சூப்பராக இருக்கும்.
Okay.
200 ரூபா நிற்கும் ஒரு செட்டை விற்றாங்கன்னா.
Okay.
4 சேலை விற்றா 200 ரூபா நிற்கும். அப்படியே தான் நம்ம கஸ்டமரை கொண்டு போய் கொண்டு நல்லா சம்பாரிச்சிட்டு ரெகுலராக பிஸ்னஸ் பண்ணுற பாருங்கள். இந்த டிசைனில் பாருங்கள், இப்போ ஏற்கனவே 4 காமிச்சிரு, இது ஒரு 4 கலர் 8 பீஸ் வருது. 4 கலர் எந்த கலர் வேணும் எடுத்துக்கலாம் கஸ்டமர் நேராக வந்து.
Okay.
அடுத்து இதிலே பாருங்கள் இன்னொரு டிசைன்ஸ் காட்டுறேன் பாருங்கள். எல்லாம் 180 ரூபா தாங்க. கிரேப் சாரீஸ் சொல்லிட்டு நல்ல ரசகுல்லா கிரேப் சொல்லி நம்ம மூவ்மெண்ட் ஆகி பாருங்கள். ஃபுல்லாக சூப்பர் டிசைன்ஸ், ஃபுல்லாக சூப்பர் டிசைன் பார்த்தீங்கன்னா 180 ரூபா தான் பாருங்கள். அடுத்து இதை பாருங்கள், அஞ்சாவது கலரு, இது ஆறாவது கலரு, இதை பாருங்கள் ஏழாவது கலரு, இப்படியே 8 கலர்ஸ் நம்மக்கிட்ட வரும். இந்த ஒரு மாடலில் 180 ரூபா. அதில் வந்து 50 டிசைன்ஸ் வரும். 50 டிசைனில் 8 8 கலர்ஸ், அந்த அளவுக்கு குவாலிட்டியாக வரும்.
Okay.
நெக்ஸ்ட் ஒரு கலெக்ஷன் காட்ட பாருங்கள்.
சூப்பரான கலெக்ஷனா இருக்கு. ஒரு ட்ரெடிஷ்னல் ஸ்டைல், அதே சமயத்துல ஃபேன்சியான லுக் கொடுக்கக்கூடிய ஒரு சாரி கலெக்ஷன். கலர்ஸ் எல்லாமே நல்ல டார்க்கான அட்ராக்டிவான கலர்ஸா இருக்கு. என்ன பிரைஸ்னா என்ன சேலை?
இந்த சேலை வந்து கிரேப் சேலை, Turkey crepe, original quality நல்லா நீட்டாக இருக்கும்.
Okay. Turkey crepe.
பிராண்ட் Items 190 ரூபா கொடுக்குறோம்.
Okay. So ஸ்வீட்டா இருக்கும் போலங்க. சோ ஸ்வீட் தான் பேரு.
ஒரு 20 டிசைன் செலக்டாக தான் கிடைக்கும். இதில் 20 டிசைன்ஸ் எல்லாமே இந்த மாதிரி கப்பு கலர்ஸ் தான் வரும்.
ஓகே. ம். ஓகே.
கப் கலர்ஸில் வந்து டாட் வச்சது, இந்த மாதிரி சின்ன சின்ன பூ வச்சது, ஃப்ளவர்ஸ் வந்தது.
ம். ஓகே. ம்.
ஒரு செட்டு எப்படி 4 நாள் இப்படி எடுத்துக்கலாம்.
ஓகே.
190 ரூபா. ஒரு செட்டு நேராக வந்தீங்கன்னா 190 ருபீஸ் ஹோல்சேல் வியாபாரத்தை வாங்கிக்கலாம்.
ம்.
மொத்தமாக அப்படி நம்ம கடையோட ரூல்ஸு 4 பீஸ் செட்டாக எடுக்கணும்.
ஓகே.
இப்படி நீங்கள் பர்ச்சேஸ் ஏதாவது ஒரு கிஃப்ட் கொடுக்கணும். இந்த மாதிரி
ஸோ இந்த மாதிரி 4 4 பீஸா 20 டிசைன் இருக்கு.
20 டிசைன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி செட் செட்டாக 20 இருக்குது.
ஓகே. ம்.
டேரெக்டாக வந்தாங்கன்னா 4 பீஸ் கொடுத்துட்டு ஆன்லைனில் 12 பீஸ் கொடுப்போம்.
ஓகே.
அமௌண்ட் இப்போ எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணால் 2500 அமௌண்ட் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
2500.
இது ஒரு கலெக்ஷன் 190 ரூபாயில்.
ம்.
அடுத்து இன்னொன்று கிரேப்பில் கொஞ்சம் இன்னும் ஹெவி குவாலிட்டி காட்டுறேன், அதே பாருங்கள்.
ஓகே, பார்க்கலாம்.
அடுத்து பாருங்கள், ஒரு செம்ம கலெக்ஷன் காட்டுறேன் உங்களுக்கு. இந்த டேஸ்டெல்லாம் பார்த்தா நீங்கள் வாங்கியிருந்தால் கிரேப்பு ட்ரிக் வாங்கியிருந்தா இந்த மாதிரி கலெக்ஷன் நீங்கள் வாங்கிட மாட்டிருப்பீங்க கண்டிப்பாக.
ஓகே.
இது வந்து புஷ்பா பிராண்டு, புஷ்பா பாருங்கள், சூப்பர் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கேன்.
ஓகே.
இந்த கலெக்ஷன் வந்து அருமையாக கலெக்ஷன். இந்த பாருங்கள் ட்ரெண்டிங் கலெக்ஷனு ரேட் வைஸாக இருக்குது.
ம்.
220 ரூபா, 320 ரூபா நீங்கள் ரீட்டைல் ப்ரைஸில் விற்றுக்கலாம். பாருங்கள் சூப்பராக 4 சேலை விற்றாங்கன்னா 400 ரூபா கிடைக்கும். 20 சேலை எடுத்தாங்கன்னா 2000 கிடைக்கும். 100 சேலை ஒரு மாதம் எடுத்தாங்கன்னா 10,000 கிடைக்கும்.
ம்.
ஸோ 100 சேலை ஒரே ஐட்டம் நீங்கள் கொண்டு போய் சேல்ஸ் பண்ணிக்கலாம். 100 சேலை நீங்கள் ஒரு நாள் விற்றுனா 10,000, ஒரு 200 சேலை விற்றா 20,000 கிடைக்கும். அப்படி ஒரு மாதத்தில் 200 பீஸ் நீங்கள் விற்றோன்னா இந்த ஒரே ஐட்டத்தில் உங்களுக்கு 20 நல்லா ப்ரைட்டு.
டார்கெட் பண்ணி வித்தோம்னா நல்ல ப்ராஃபிட் பார்த்துடலான்றீங்க.
ஒரு ரெண்டு மாட்டி ரெண்டு குவாலிட்டிஸ் நீங்கள் கொண்டு போய் நல்ல ஒரு 50 பீஸ் ஒரு வண்டியில் கொண்டு போனீங்கன்னா அப்படி கிராமத்துக்கு கொண்டு ஒரு நாளில் நீங்கள் ஒரு 200 சேலை 100 சேலை விற்றீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ லாபம் ப்ராஃபிட் கிடைக்கும்.
ம். அவங்கலாம் நம்ம ரூ. 200க்கு வாங்கின ரேட்ட கூட ரூ. 100 குடுங்கன்னு கேட்பாங்க. ப்ராஃபிட் இந்த பாத்துரலாமா?
இல்லை, quality நம்ம காட்டணும். quality காட்டினா தான் நம்மளுக்கு வந்து கஸ்டமர் இப்படி இப்போ யூடியூப்பில் நிறைய வருது, 50 ரூபா 100 ரூபா நிறைய வருது.
quality காட்டணும். ம். ஓகே.
பட் நம்ம கொடுக்கக்கூடிய கலெக்ஷன் தான், மெட்டீரியல்ஸ் தான் கிளாத்து இன்றைக்கி கொண்டு போனாலும் 5 இயர்ஸ் கழிச்சு நமக்கு வந்து உங்கள்கிட்ட நேம் இருக்கும், எங்களோட நேம் உங்கள்கிட்ட இருக்கும்.
ம். ஓகே. ம். ஓகே. ம்.
ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து வேர் பண்ணுற கலெக்ஷன் தான். வெரைட்டி நேமுக்கு உண்டாக நம்ம இப்போ பாருங்க.
ஓகே.
இப்போ நீங்கள் இதில் ஒரு 150 டிசைன் கிடைக்கும்.
இதுல எத்தன டிசைன் கிடைக்கும்? 150 டிசைன். அடேங்கப்பா!
டேஸ்ட் எல்லாமே கிடைக்கும் பாருங்கள்.
ம்.
எந்த Andhra taste, Kerala taste, Tamil Nadu taste, Rajasthan எல்லா டேஸ்ட்டில் அதில் இருக்குது.
okay. ம். எல்லாமே இருக்கு. என்ன ரேட் சொன்னீங்க?
220 தான்.
220 தான் வித் ப்ளவுஸ்.
எல்லா பக்கமும் போயிட்டுருக்கு பாருங்கள்.
ஓகே.
ஸ்ரீலங்கா போகுது, மலேசியா போகுது, அப்படி எல்லா பக்கமும் இந்த வந்து மெட்டீரியல் கொடுத்து.
ம். ஓ! Heavy quality crepe collection.
ஆமாம், அதுக்கு super branded Kamlesh print சூப்பராக மூமெண்ட்.
ஓகேண்ணா. okay.
அடுத்து ஒரு கலெக்ஷன் காட்ட பாருங்கள். அடுத்து பார்க்குறது ஒரு வெயிட்லெஸ் ஸ்பூனை பார்க்க போகிறோம். டிக்டாக் சொல்லிட்டு நல்லா ஃபஸ்ட்டாக போயிட்டு டிசைன்ஸ் பார்த்தோன்னா நல்ல ஃபேன்சி டிசைன்ஸ் வரும் பாருங்கள். ஒரு 3 செட் மொத்தமாக காட்டுற பாருங்கள் உங்களுக்கு. எல்லாம் நல்லா டாப்பாக இருக்கும். 210 ரூபா தான். 210ல் உங்களுக்கு ஒரு நான் 3 டிசைன் கலெக்ஷன் காட்டுறேன். நீங்கள் இந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா சேல்ஸ் பண்ணுறதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக. மெட்டீரியல்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். கிளாத்து ரொம்ப first class cloth. Colours wise ஒரு மாடலில் 4 4 கலர்ஸ் வரும் உங்களுக்கு. இந்த பாருங்கள், இதோட முந்தி ஒரு சாரீ வேர் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு பாருங்கள். சூப்பராக இருக்கும். ஐஜி என்டர்பிரைஸில் நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு நியூ பிஸ்னஸ். இப்போ தீபாவளி எல்லாம் வருது. இப்போ நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுற பிளான் பண்ணீங்கன்னா இப்போ நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் <clears throat> dress saris இதில் கொண்டு போயிட்டு கொஞ்சம் உங்கள் தெரிஞ்சவங்க கொஞ்சம் கொஞ்சம் காமிச்சான்னு அப்படியே பழகிடலாம். வர ஒரு மாதம் கழிச்சு நல்ல பிஸ்னஸ் பண்ணிக்கலாம் பாருங்கள். 210 ரூபா சூப்பராக இருக்கும். வித்து ப்ளவுஸு முந்தி இந்த மாதிரி வந்துடும். லைட்டாக முந்தியில் இந்த மாதிரி லேஸாக கோட் போட்டு வந்துடும். ஐஜி என்டர்பிரைஸ் மதுரையில் 210 ரூபாவில் டிக்டாக் சாரீஸ் கொடுக்குறோம். டிக்டாக் சாரீ சூப்பர் மூமெண்ட். 60 டிசைன் கிடைக்கும். ஃபுல்லாக அந்த மாதிரி கலர் சார்ட் எல்லாம் டாப் டாப் கலர்ஸ். இப்போ இந்த கலர் ஒரு சார்ட்டு, அடுத்து இதே பாருங்கள். அடுத்து இது ஒரு கலர் சார்ட்டு, இது ஒரு கலர் சார்ட்டு. ஸோ எல்லாமே வேறு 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 பண்ணுறது. இது பாருங்கள், லைட்டு டார்க்கு டஸ்ட்டி எல்லாமே டாப் கலெக்ஷன் கொடுத்துட்ருக்கோம். டிக்டாக்ல நல்லா மூமெண்ட்டு 210 தான்.
என்னடா மூட்டை மூட்டையா எடுத்து வச்சிட்டீங்க?
இதான் பாருங்கள், அடாடாடா சூப்பர் கலெக்ஷனுங்க.
ஓகே.
170 ரூபா தாங்க.
<laughs> ஓகே.
புஷ்பா 2, புஷ்பா 2 பாருங்கள், சூப்பர்.
ம்.
அந்த பாருங்க, எல்லாம் இந்த டிசைன் பெருசாக போகுது. 500 பீஸ் கேட்டாலே கொடுப்போம்.
ஓகே.
500 பீஸு 170 ரூபா தான். புஷ்பா நல்லா வளவளன்னு துணி இருக்கும்.
ம்.
நல்லா சூப்பர் சாஃப்ட் ஃபினிஷிங்கில் நல்ல கலெக்ஷன் பாருங்கள். கலர்ஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக வரும் உங்களுக்கு. இப்படி பண்டலாக கட்டுக்கட்டாக ஓடும் உங்களுக்கு. அப்படி கொண்டு போனால் ஒரு ஒரு பீஸ் விற்கிற கேரண்டி. ஃபுல்லாக வாங்கிட்டு போயிருந்தீங்கன்னா ஃபுல் விற்கிற வரைக்கும் கேரண்டி உங்களுக்கு. அந்த அளவுக்கு நீங்கள் வாங்கிக்கலாம். புஷ்பா 2 170 ரூபா ப்ரைஸு பாருங்கள். ரெகுலராக கிடைக்கும் அந்த டிசைன், சிங்கிள் டிசைன்.
ஓகே. செம்மையா இருக்கு போங்க. இது என்ன கலெக்ஷன்னா?
இது புது கலெக்ஷன் வந்திருக்கு பாருங்கள். அந்த வட்டம் தீபாவளி ட்ரெண்டிங் மாடல் வந்திருக்கு பாருங்கள்.
ஓகே.
சூப்பர். அந்த வட்டம் அந்த மாதிரி வரும். இந்த பாருங்கள் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா 8 கலர் சார்ட் வரும். 8 இது விலை வந்து கீழே நம்பர் கொடுத்துருக்க வாட்ஸ்அப்பில் ஸ்கிரீன் சாட் போய்ட்டு தான் ரேட்டு சொல்லிடும். இதில் நிறைய கலெக்ஷன் மாடல்ஸ் வருது, ரேட் வைஸ் வருது சேம் மாதிரி. ஸோ அப்பப்போ ரேட் மாறிக்கிட்டு வரும். அதனால் பாருங்கள், இதில் வந்து நிறைய ஏற்பட்ட கலெக்ஷன் கிடைக்கும் உங்களுக்கு பாருங்கள்.
இதுலேயும் 4 4 கலர்ஸாக எடுக்கணுங்களா?
நம்ம 4 நாள் எடுத்துக்கலாம். எது எடுத்தாலும் நம்மக்கிட்ட ஒரே சார்ஜ் தான்.
ம்.
4 நாளாக 8 வரும். கலர் அவ்வளோதான், 8 12 16 இந்த மாதிரி கலர் கலெக்ஷன் வரும்போது 4 நாள் தான் ஈஸியாக இருக்கும்.
ஓகே. ம்.
கஸ்டமர் கொண்டு போகிறதுக்கு, சேல்ஸ் பண்ணுறதுக்கு, பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு நல்லா நீட்டாக இருக்கும்.
ஓகே.
ஸோ இந்த கலெக்ஷன் நல்லா குட்டாக போய்ட்டுருக்கு. இதோட ரேட் வந்து கீழே நம்பர் கொடுத்துருக்கு, மொபைலில் கான்டாக்ட் பண்ணுங்க, இல்லை வாட்ஸ்அப்பில் ஸ்கிரீன் சாட் போட்டு அனுப்பாங்க. இதோட பழைய உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணிடும். அடுத்து பாருங்கள், ருப் மிலன் லூப் மிலன் பார்த்தோன்னே வைங்க, நல்லா வெட்டில் நல்லா புது கலெக்ஷன் வந்திருக்கு பாருங்கள். புது கலெக்ஷன் பார்த்தோன்னே வைங்க சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவ் சாரி இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பாருங்க. விஸ்வாசி பரம்பரா, நம்பிக்கை தான், நம்பிக்கை நம்பிக்கை சூப்பர் பாருங்கள்.
ஓ!
நம்பிக்கை நம்பிக்கையில் சூப்பர் சாரி வந்திருக்கு. இந்த மாதிரி டிசைன்ஸ் பார்த்தோன்னா 290 ரூபா.
பேரே பயங்கரமா வச்சிருக்காங்க. ம்.
விஸ்வாசி ஹிந்தியில் வந்து விஸ்வாசி பரம்பரா சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்பிக்கை தான் அப்படின்னு சொல்லிட்டு இது வருது கலெக்ஷன் பாருங்க. 290 ரூபாயில் லேஸ் வச்சு சாரி கொடுக்குறேன். இந்த சாரி வந்து நான் உங்களுக்கு வந்து பிரித்து காட்டுறேன். லேஸ் எவ்வளோ வருது, இது எவ்வளோ வருது நம்ம ஃபுல்லாக பார்ப்போம். அந்த சாரி பிரிச்சுட்டு, ஏன்னா கஸ்டமருக்கு தெரியணும். நான் மாட்டில் கொஞ்சம் தான் காமிச்சிட்டு என்ன அந்த பூரா கஸ்டமருக்கு தெரியணும். அதனால் இந்த வாட்டி சாரியில் வந்து கொஞ்சம் ஒரு லெவலில் வந்து காட்டுறேன் உங்களை பாருங்கள். இதோட டிசைன்ஸ் முந்திஸ் பாருங்கள். இது முந்தி பார்த்த உடனே இந்த ஒரு மெட்டீரியல்ஸு இந்த பாருங்கள். கீ பக்கமாக மேல் பக்கம் அவ்வளோ வரும் லேஸு, 1.5 மீட்டர் வரைக்கும் மேலே வரும்.
ம்.
அடுத்து இந்த கீழே வந்து இந்த மாதிரி சுல்லாக வந்துடும் உங்களுக்கு லேஸ் ஃபுல் சாரி வரைக்கும். இந்த பாருங்கள், லேட்டஸ்ட் 290 ரூபா. நல்லா சாப்பிட்டுட்டா இதில் ஒரு 500 பீஸ் இருக்குது. நல்லா மூவ்மெண்ட் ஆகிட்டு இருக்கேன். யார் ஃபஸ்ட் ஆர்டர் பண்ணுறாங்களோ இதில் வந்து கிடைக்கும் பாருங்கள். இது போக வந்து இந்த சேரீயில் வந்து ஃபுல் லேஸு, ஃபுல் இது வரைக்கும் ஸ்டோன் வந்துடும் உங்களுக்கு. மற்ற இதுக்கப்புறம் ஒரு 6 மீட்டர் மட்டும் லேஸ் இது எல்லாம் வரும். ஃபுல்லாக இதுக்கு டிசைன் வந்து இது ஃபுல்லாக வந்துடும். ஸோ வித் ப்ளவுஸு ஜாக்கெட்டு 290 ரூபா. பேக்கிங் பார்த்தோன்னா நல்லா கிராண்ட் பேக்கிங், கிராண்டாக பேக்கிங்கில் வந்துடும். 200 ரூபா. நெக்ஸ்ட் கலெக்ஷன் காட்டுற பாருங்கள். இன்னொரு பாருங்கள், ரோல் பேக்கில் நல்லா காஸ்ட்லி ஆகிட்டு பாருங்கள். 450 ஒரு நியூ கலெக்ஷன் காட்டுறப்ப ட்ரெண்டிங்கு சூப்பராக இல்லை. 60 டிசைன் கிடைக்கும், 60 டிசைன்ஸு, வேறு வேறு மாடல்ஸு கலர்ஸ் கிடைக்கும் பாருங்கள். இதே சேரீ எப்படி வரும்னு பாருங்கள்.
இது ஒவ்வொன்றுமே ஒரே கலரா வேற வேற கலரா?
சர்க்கரை ஒரு செட்டில் ஒரு கட்டில் ஒரு கலர் தான் வரும். நம்மக்கிட்ட 10 டிசைன்ஸ் இருக்குது.
ஓகே. ம்.
10 டிசைனில் நீங்கள் வந்து கலந்து வாங்கிக்கலாம்.
ம்.
சிங்கிள் டிசைன் இந்த இது ஒரு ஐட்டம் வந்து 4 கலர் 4 விதம் வாங்கிக்கலாம்.
ஓகே. ம்.
சூப்பராக இருக்குது. இன்னொரு ஒரு கலெக்ஷன் காட்டு பாருங்கள். 260 இது பாருங்கள், 260 நல்லா கிராண்டாக போயிருக்கேன். அடுத்து பாருங்கள், இதில் வந்து எல்லோ இருக்குது 200 ரூபாயில் 200 ருபீஸில் எல்லோவில் குவாலிட்டியான துணி தலைவாக இருக்குது ரோல் பேக்கிங்கில். இந்த பாருங்கள், இதை பாருங்கள் 200 இது. இந்த எல்லோ எல்லாம் 200 பாருங்கள். இந்த எல்லோ 260 ரூபா. இந்த இது எல்லோ எல்லாம் 260 ரூபா, 260 ரூபா பாருங்கள். அப்படி மெட்டீரியலுக்கு வந்து ரேட் இருக்குது. இந்த பாருங்கள், பொடிப்பு அதிலே வரும் உங்களுக்கு 260 ரூபா. இந்த பாருங்கள், அப்படி வரும் உங்களுக்கு. இதே மாதிரி ரேட் இல்லை ரோல் பேக்கில் கம்மி ரேட் கேட்டாங்கன்னா 200 ரூபாலே கிடைக்கும்.
இந்த பாருங்கள், 200 ரூபா, 260 ரூபா, அப்படியே மாற்றி மாற்றி நம்மக்கிட்ட குவாலிட்டியாக இருக்குது.
200 ரூபாலே.
இந்த பாருங்கள், இது பாருங்கள், நம்மக்கிட்ட இந்த மாதிரி நிறைய சேலை கலெக்ஷன் வந்து பண்டல் பண்டலாக வந்துருக்காங்க பாருங்கள். நீங்கள் வந்து ஹோல்சேல் வியாபாரத்துக்கு எடுத்துன்னு பாருங்கள், பக்காவாக எடுத்து வியாபாரம் பண்ணிக்கலாம். நல்லா பாருங்கள், சூப்பர். இதெல்லாம் பயங்கரமாக சாரி பாருங்கள். ட்ரெண்டிங் மாடலில் நிறைய கலெக்ஷன் இருக்குது. ஃபுல்லாக வீடியோவில் காமிக்க முடியலை, என்னக்கா மாற்றி மாற்றி நம்ம வந்து எல்லாம் வீடியோ போட முடியாது.
நிறையா இருக்குண்ணே டிசைனு.
அதனால் நீங்கள் வாங்க, நேராக பர்ச்சேஸ் பண்ணுங்கள்.
சூப்பராக இருக்கு.
இல்லை ஃபோட்டோ வாங்கி மாடலாக பாருங்கள். இந்த பாருங்கள், கேரளா சாரி சூப்பராக ஓடிட்டுருக்கேன். இந்த பாருங்கள், அதுக்கு இதுன்னு நல்லா வியாபாரம் பண்ணிகிட்ருக்கு. இந்த மாதிரி நிறைய கேட்லாக் ஐட்டம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி 6 6 பீஸு கேட்லாக்ல வந்து இப்போ பாருங்கள் குறைஞ்சிச்சு. இப்போ அதில் வந்து 12 16 பீஸ் வந்துச்சுமா. இப்போ வெறும் 6 பீஸில் கேட்லாக்ல கொடுக்குறோம் பாருங்கள்.
6 பீஸ். ஓகே. ம்.
சூப்பராக இருக்குது. 525 ரூபா ஒரு பீஸ் வெளியே எடுத்துக்காம கண்டிப்பாக 4-5 கஸ்டமர் பார்த்தாங்க எடுப்பாங்க வியாபாரத்துக்கு.
ஓகே.
இந்த பாருங்கள், ரொம்ப புது துணி, ஃபுல்லாக ஸ்டோன் வச்சு நல்லா கிராண்டாக நல்லா கொஞ்சம் எல்லாம் வச்சு ஃபுல்லாக ராஜஸ்தானி மாடல் தான் பக்காவாக இருக்குது.
ஓகே. ம்.
இந்த மாதிரி எடுத்தாங்கன்னா சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் கலெக்ஷன் காட்ட பாருங்கள். 200 ரூபாயில கொடுக்குறோம். 200 ரூபாயில பட்டு சாரி பாருங்கள்.
200 ரூபாலேருந்து பட்டு சேலை. ஓகே.
அப்பா ஃபுல் கலெக்ஷன் வச்சுருக்க பாருங்கள். 200லேருந்து 700 1000 வரைக்கும் வச்சுருக்கோம் கலெக்ஷனு. quality பொறுத்து இருக்குது, வந்து எடுத்துங்க பாருங்கள். அடுத்து டாப்ஸு, ரெடிமேட் டாப்ஸு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
செட்டு.
இந்த மாதிரி எடுத்துக்கினா நல்லா கலெக்ஷன் இருக்கும்.
ம்.
இந்த பாருங்கள்,
ஓகே. டாப்ஸ்லாம் எவ்வளோலேருந்து இருக்குது? ரெடிமேட் செட்லாம் எவ்வளோலேருந்து இருக்குது?
டாப்ஸ் எல்லாம் 70 ரூபாலேருந்து இருக்குது நம்மக்கிட்ட. டாப்ஸ் 70 ரூபா, நல்லா 3/4 ஓப்பன் டாப்பு இந்த மாதிரி கிடைக்கும்.
70 ரூபா தான். 70 ரூபாய்க்கு என்ன டாப்ஸ்ண்ணே? ஓ சூப்பர்.
நல்லா 70 ரூபா.
ஆ.
இந்த மாதிரி ரெடிமேட் சுடிதாரெல்லாம் 350 ரூபா தான்.
ம். 350 ரூபா லைனிங்கோடையா?
லைனிங் கூட வித் ப்ளவுஸ்.
என்னண்ணே சொல்கிறீங்க?
இதை பாருங்கள், நான் உங்களுக்கு நீங்கள் நம்பிக்கலைன்னு பாருங்கள், வீடியோக்கார நம்ம இந்த பாருங்கள், இந்த பாருங்கள், காட்டுங்கக்கா வீடியோ.
ம்.
இந்த லைனிங் கூட வந்துடும் பாருங்கள்.
ஓகே பாருங்க சார், வேறு லெவல்.
செம்ம இந்த இருக்கா லைனிங்கு, அதோட ரெண்டு பக்கம் பிடிச்சி கட்டுங்க.
ஆ.
இந்த பாருங்க, 350 ரூபா தான்.
ஓகே. ம். 350 ரூபாய்க்கு லைனிங்கோட சுடிதார் கொடுத்துட்டு இருக்கீங்க. சூப்பர்.
4 பீஸ் ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு, 4 piece wholesale price பாருங்கள்.
ம். okay.
இங்கிட்டு வாங்க, யூனிஃபார்ம் காட்டும் கஸ்டமருக்கு. இதெல்லாம் யூனிஃபார்ம் மாடல். இதை பாருங்கள், 300 ரூபாயில் யூனிஃபார்ம் ஸ்டார்ட் ஆகுது. யூனிஃபார்ம் 300 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள். சூப்பராக வருது பாருங்கள். கிரேப்ஸ் எல்லாம் பயங்கரமாக வருது பாருங்கள், கட்டுக்கட்டாக வருது. கிரேப்ஸ் எல்லாம் யூனிஃபார்ம் பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
ஓகே.
250 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ம்.
நிறைய கலெக்ஷன் இருக்குது நம்மக்கிட்ட. இந்த மாதிரி பட்டு சாரி, இதெல்லாம் பட்டு சாரியெல்லாம் பாருங்கள், பயங்கரமாக இருக்கும் பாருங்கள். கட்டுக்கட்டாக இருக்குது. மாடல் எடுத்து பார்த்தாங்கன்னா சூப்பராக தெரியும்.
ஓகே.
இந்த மாதிரி வித்தியாசமாக கட்டுக்கட்டாக இருக்கும்.
ம். செம.
இந்தா பாருங்க.
ம்.
அடுத்து இந்த மாதிரி பண்டல் ஐட்டம்.
ம்.
ஸோ இந்த மாதிரி நிறைய நம்மகிட்ட கலெக்ஷன் இருக்குது, வந்து பாருங்கள். இந்த மாதிரி பாருங்கள்,
இதெல்லாம் யூனிஃபார்ம் தான்.
ஃபுல் கலெக்ஷன். ஆமாம், யூனிஃபார்ம் தான் ஃபுல்லாக கலெக்ஷன்.
ஓகே.
அடுத்தெல்லாம் பாருங்கள், தீபாவளி கலெக்ஷன் நிறைய புது புதுசாக வருங்க. ஏற்கனவே நிறைய புது மாடல் வந்திருக்கு. இன்னும் நிறைய நியூ நியூ மாடல் வருது. நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். நேராக வாங்க. பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மகிட்ட நிறைய கலெக்ஷன் எப்பவும் வந்துக்கிட்டே இருக்கும், போயிட்டு இருக்கும். நியூ நியூ வந்து அடுத்தடுத்த மாடல் வருது. இந்த பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைன் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நம்மகிட்ட கொண்டு போய் சேல்ஸ் பண்ணுறது மாதிரி இருந்தால் கூட பண்ணிக்கலாம். வாங்க, நம்ம கடைக்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இங்கே வந்தீங்கன்னா ஒரே எல்லா ஐட்டமும் உங்களுக்கு கிடைக்கும். Tops, nighties, borders, blouse piece, leggings எல்லாம் ரேட். லெக்கேஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 70 ரூபால தான் ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள். 120 ரூபா விற்கலாம்.
வெறும் 70 ரூபா தான்.
ஆமாம், வெறும் 70 ரூபா தான் லெக்கீஸு.
ஓகே. ம்.
டாப்ஸ் 70 ரூபா தான். வந்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியாக எடுத்து போய் வியாபாரம் பண்ணிக்கலாம்.
பாருங்க, கேட்லாக் ஐட்டெல்லாம் 8 8 பீஸ் வரும், 6 பீஸ் வரும், 8 பீஸ் வரும். பாருங்கள், டிஷ்யூ ஐட்டம்லாம் சூப்பர் கலெக்ஷன். இந்த பாருங்க, நல்ல வெரைட்டிஸ் வந்துட்டு இருக்கேன். எல்லாம் டாப் டாப் கலெக்ஷன் வருது. இந்த மாதிரி எல்லாம் நல்லா ஒயிட் ஜெரி போட்டு சூப்பராக வருது பாருங்கள். எல்லாம் பாருங்கள், ரேட் கம்மியாக தான், 675 ரூபா தான்.
ஓகே ஓகே, செம சூப்பரான மாடல்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஐஜி என்டர்பிரைசஸில் ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ மக்களே, ஹெவி ஃபேன்சி கலெக்ஷன்ஸ் எல்லாமே சீப்பான பட்ஜெட். அதுவும் தீபாவளிக்கு வந்து ஸ்பெஷலாக தரமாக ஒரு ஐட்டம் வந்து இறக்குறோம், எங்கேயுமே கொடுக்க முடியாத விலைக்கு நாங்கள் வந்து ஒரு சூப்பர் ஐட்டம் இறக்க போகிறோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அது எல்லாத்தையுமே கூட நம்ம வீடியோவில் அப்டேட் பண்ணுவோம். ஸோ அப்டேட்டடாக இருங்க நீங்களும். நிறைய கலெக்ஷன்ஸ், யூனிக்கான கலெக்ஷன்ஸ் வாங்குறதுக்கு ஒன்ஸ் டேரெக்டாவோ இல்லை ஆன்லைன் மூலமாகவோ ஸ்ரீ ஐஜி என்டர்பிரைசஸை விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுங்கள். Address டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், நீங்கள் போயிட்டு எல்லாமே பார்த்துக்கோங்க. அண்ட் நம்ம இப்போ வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு மக்களே. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பாய் பாய் மக்களே. இந்த மாதிரி சூப்பரான அருமையான இன்னொரு ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.